வணக்கம். அரசியல் A To Z. Thiru Muniyappan Duraisamy, அரசியல் ஆலோசகர். நீட் ஊழல், நீட் மோசடி ஏன், எதனால், எப்படி என்ற கேள்விக்கு பதில் தெரிந்து கொள்ள என்டிஏ அடிப்படை கட்டமைப்புகளை பார்க்க வேண்டும். நீட் முறைகேடுகள் பற்றி தெரிந்து கொள்ள பனிரெண்டு வருட வரலாற்றை பார்க்க வேண்டும். முதல் கேள்வி, நீட் என்ற பெயர் எப்பொழுது வந்தது? முதலில் நீட் தேர்வு இரண்டாயிரத்தி பனிரெண்டில் அறிமுகம் செய்யப்பட்டன. All India Free Medical Test A I P M T என்று பெயர் வைக்கப்பட்டது. இதன் அறிமுகம் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் செய்யப்பட்டன. இரண்டாயிரத்தி பதிமூன்றில் முதல் நுழைவுத் தேர்வு நடத்தப்பட்டன. அதில் பதிவு செய்தவர்கள் ஏழு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு நபர்கள். தேர்வில் கலந்து கொண்டவர்கள் ஆறு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நாற்பது நபர்கள். அதன் பிறகு பல எதிர்ப்புகள் காரணமாக இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து தேர்வு நடைபெறவில்லை. எதிர்ப்பு தெரிவித்த மாநிலங்கள் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, மேற்கு வங்காளம், குஜராத் போன்ற மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்தார்கள். நீட் தேர்வு எதற்காக உருவாக்கப்பட்டது? இந்தியாவில் உள்ள எம்பிபிஎஸ், பிடிஎஸ், ஆயுஷ் போன்ற மருத்துவம், மருத்துவத்துறையில் இளங்கலை மருத்துவ படிப்பில் சேருவதற்கான நுழைவுத் தேர்வுதான் நீட். இரண்டு வருட தடைகளுக்கு பிறகு நீட் தேர்வு பதினொன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினாறு ஐந்து நீதிபதிகள் தீர்ப்பின் பிறகு ஒன்று மே இரண்டாயிரத்தி பதினாறு முதல் நுழைவுத் தேர்வு சிபிஎஸ்இ நடத்தியது. தேர்வு எழுத நான்கு பாடப்பிரிவுகள் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பொட்டானி, ஜியாலஜி நான்கு பாடங்களில் தேர்வு எழுத வேண்டும். நூத்தி எண்பது கேள்விகள், ஒரு பாடத்திற்கு நாற்பத்தைந்து கேள்விகள். நாலு பெருக்கல் நாற்பத்தைந்து சமம் நூத்தி எண்பது கேள்விகளுக்கு பதில் எழுத வேண்டும். சரியான பதிலுக்கு நாலு மார்க் வழங்கப்படும். தவறான பதிலுக்கு ஒரு மார்க் குறைக்கப்படும். மொத்தம் நூத்தி எண்பது கேள்விகள், எழுநூத்தி இருபது மார்க்குகள் வழங்கப்படும். இருநூறு கேள்விகளுக்கான வினாத்தாள் வழங்கப்படும். அவைகளில் நூற்றி எண்பது வினாக்களுக்கு பதில் வழங்க வேண்டும். தேர்வுக்கான நேரம் மூன்று மணி நேரம் இருபது நிமிடம் வழங்கப்படும். அதாவது இருநூறு நிமிடம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தி, ஆங்கிலத்தில் இந்த தேர்வு எழுதப்பட்டன. பல எதிர்ப்புகளுக்கு பிறகு தமிழ், தெலுங்கு, மராத்தி, பெங்காலி, அசாமி, குஜராத்தி, கன்னடா, ஒடியா, உருது, மலையாளம், ஹிந்தி, ஆங்கிலம் போன்ற மொழிகளில் இந்த தேர்வு தற்போது நடத்தப்படுகிறது.
Central Board of Secondary Education C B S E இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை இந்த தேர்வு நடத்தி வந்தன. A M P M T Medical Council of India மேற்பார்வையில். என்டிஏ உருவாக்கம். அகில இந்திய போட்டித் தேர்வுகளை நடத்த என்டிஏ தனியார் அமைப்பு உருவாக்கப்பட்டன. இது ஒரு சுயநிதி குழுவாகும். சொசைட்டி ஆக்டில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. பத்து நபர்கள் கொண்ட குழு. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி பதிவு செய்யப்பட்ட வருடம் இரண்டாயிரத்தி பதினேழு. தேர்வு நடத்த இந்த அமைப்பு மாணவர்களிடம் தொகை வசூலிக்கிறது. அதாவது பொதுப்பிரிவுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும், பின்தங்கியவர்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயும், பழங்குடியினர் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்றும் வசூலிக்கிறார்கள். என்டிஏ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட நுழைவுத் தேர்வுகளை நடத்துகிற ஒரு தனியார் நிறுவனம். என்டிஏ இந்த அமைப்பு நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழில் உருவாக்கப்பட்டன. பத்து உறுப்பினர்கள் கொண்ட பதிவு அமைப்பாகும். அதாவது உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை நுழைவுத் தேர்வுகளை நடத்துவதற்கான தன்னாட்சி நிறுவனம் என்டிஏ. என்டிஏ அமைப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தேர்வு நடத்த துவங்கியது. இந்த அமைப்பு நுழைவுத் தேர்வு நடத்த தேர்வு கட்டணம் நிர்ணயம் செய்துள்ளது. கடந்த ஆறு வருடங்களாகவே என்டிஏ மீது பல முறைகேடுகள் கூறியுள்ளார்கள் மக்கள் மற்றும் மாணவர்கள். மக்களுக்கு பொருளாதார இழப்பு, தகுதி இல்லாதவர்கள் தேர்வு, திறமையானவர்கள் புறக்கணிப்பு போன்ற பல புகார்கள் எழுந்துள்ளது. டியூஷன் சென்டர்கள், கோச்சிங் மையங்கள், நுழைவுத் தேர்வு பயிற்சி மையங்கள் மற்றும் நூல்கள், தங்கும் விடுதி, உணவு, போக்குவரத்து செலவுகள் என்று பல லட்சம் ரூபாய் மக்களுக்கு இழப்பு ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற சூழ்நிலைகள் உருவாக்கப்பட்டு நடுத்தர மற்றும் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி திறமையான மாணவர்கள், அறிவாளிகள் புறக்கணிப்பு செய்யப்பட்டுள்ளது வெளிச்சத்திற்கு தற்போது வந்துள்ளது. தேர்வு மையங்களில் ஊழல், அடிப்படை தேவைகள் இல்லாத மைய நிலையங்கள், வெளிமாநில மாவட்ட மாணவர்களுக்கு பேக் பை வைக்கக்கூட அனுமதி வழங்கவில்லை, பாதுகாப்பு இல்லாத அவல நிலை பார்க்க முடிந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஐந்தாம் தேதி நீட் தேர்வு நடந்தது. ஜூன் பதினாலாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியிட வேண்டும். ஆனால் நாலு ஜூன் அவசர அவசரமாக தேர்வு முடிவு வெளியிடப்பட்டன. அன்றைய தினம் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டு இருந்தது. இதில் இரண்டு விதமான சதி இருக்கிறது. மக்களவை தேர்தலில் இதன் மூலம் ஏதாவது சதி இருப்பதாக தோன்றுகிறது.
இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் என்ன தெரியுமா? எம்பிபிஎஸ் இருக்கை ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தைந்து, பிடிஎஸ் இருபத்தெட்டாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆயுஷ் இருக்கை ஐம்பதனாயிரத்தி எழுநூத்தி இருபது, பிவிஎஸ்சி ஐநூத்தி இருபத்தைந்து இருக்கைகள், மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு இருக்கைகளுக்கான போட்டிதான். இந்தியாவில் மொத்தம் எழுநூத்தி ஆறு மருத்துவக் கல்லூரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி உள்ளன. அவைகளில் முன்னூத்தி இருபது தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு எம்பிபிஎஸ் இருக்கைகள் உள்ளது. அரசு மருத்துவக் கல்லூரிகள் முன்னூத்தி எண்பத்தி ஆறு உள்ளன. அவைகளில் ஐம்பத்தி ஐயாயிரத்தி எட்நூத்தி எண்பது எம்பிபிஎஸ் இருக்கைகள் உள்ளன. மருத்துவ கல்லூரியின் வருட கட்டணம் விவரம். All India Institute of Medical Science வருட கட்டணம் வெறும் ஏழாயிரம் ரூபாய். தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய் முதல் முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வரை வருடாந்திர கட்டணம் உள்ளது. தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஐந்து வருடம் ஆறு மாதம் இளங்கலை படிப்பை முடிக்க நல்ல கல்லூரியில் ஒன்றரை கோடி ரூபாய் முதல் இரண்டு கோடி ரூபாய் இன்றைய தேதியில் தேவை உள்ளது. ஏன் இந்த ஊழல் மோசடிகள் நடக்கிறது என்பது விவரமாக புரிந்திருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். நீட் துவங்கியது முதல் பல விதமான ஊழல் மோசடி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முழுமை அடைந்து விட்டது. கடந்த ஐந்து வருடங்களில் நூத்தி இருபத்தி ரெண்டு மருத்துவ மாணவர்கள், அறுபத்தி நாலு எம்பிபிஎஸ் இளங்கலை மருத்துவர்கள், ஐம்பத்தெட்டு முதுகலை மருத்துவ மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டு இறந்துள்ளார்கள். ஆயிரத்தி நூத்தி அறுபத்தாறு மருத்துவ கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து படிக்க முடியாமல் பொருளாதாரம் பற்றாக்குறையால் படிப்பை தொடர முடியாமல் வெளியேறியுள்ளார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளில் வினாத்தாள் கசிவு நாற்பத்தோரு முறை நடந்துள்ளது. ஒன்று புள்ளி நாலு கோடி விண்ணப்பதாரர்கள் பெரும் பாதிப்பு, பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது. பதினைந்து மாநிலங்களில் ஒன்று புள்ளி நாலு லட்சம் அரசு பணிகளுக்கு விண்ணப்பித்து ஏமாற்றம் அடைந்துள்ளார்கள். விண்ணப்ப படிவம் மூலம் பெற்ற தொகை எவ்வளவு? பல ஆயிரம் கோடி மக்களுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. துவக்க வருடம் முதலே நீட் மோசடி நடந்து வருகிறது. சமுதாயத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு நீட் ஒரு தடைக்கல். நீட் தேர்வு வினாத்தாள்கள் கசிவு, இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மனவேதனை, பொருளாதார இழப்பு, மதிப்பெண் தரவரிசை மோசடி, ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு கட் ஆஃப் மார்க் அதிகரிப்பு, நீட் தேர்வு பயிற்சி மையங்கள் மோசடி, நீட் தேர்வில் அறுபத்தி ஏழு மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றது எப்படி?
நீட் என்பது ஒரு சீட் மோசடி. எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது, இருநூத்தி பத்து போன்ற முறைகேடு மார்க்குகள் வந்தது எப்படி? ரேங்க் வரிசையில் தவறுகள். போட்டித் தேர்வுகள் முறையாக நடத்தப்படுவதில்லை. இதனால் குறிப்பிட்ட ஒரு சாரர் மட்டும் பயன்பெறுகிறார்கள். நீட் பொருளாதார சுரண்டல் செய்வதற்காக உருவாக்கப்பட்டதா? டியூஷன் சென்டர்கள், கோச்சிங் சென்டர்கள், நீட் பயிற்சி மையங்கள் வருடம் ஐம்பதனாயிரம் கோடி வசூல் செய்கிறார்கள். ஓஎம்ஆர் மற்றும் மதிப்பெண் மாறுபாடு. ஒரே பயிற்சி மையத்தில் ஆறு நபர்கள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண் பெற்றது எப்படி? கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்கி முறைகேடு. நீதிமன்ற தீர்ப்பு காரணம். மருத்துவம், இன்ஜினியரிங் போன்றவைக்கு அந்த தீர்ப்பு பொருந்தாது. பதினைந்து ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி இந்தியாவில் அறுபத்தி மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு பயிற்சி மையங்கள் உள்ளது. பயிற்சி மைய கட்டணம், உணவு, தங்கும் விடுதி, போக்குவரத்து செலவு சராசரியாக ஒரு வருடத்திற்கு இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வைத்துக் கொள்ளுங்கள். ஐம்பது லட்சம் மாணவர்களுக்கு கணக்கிட்டு பாருங்கள். வருடம் சராசரியாக ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் வருகிறது. நன்றி, வணக்கம்.